வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உடலுக்கும் பொருளுக்கும் தொடர்புணர்ந்து உழைத்துண்டு உதவுதலே கர்மயோகம் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: தேவையற்ற பொருட்கள் பல தேடி வாழ்வில் தேவை பெருக்கி துன்பம் அழிய கொண்டோம். தேவைக்கு மேல் அதிகம் துய்த்த தீங்குகளே ஐந்து பழி வியாதி ஏழ்மை. தேவையற்ற பொருட்கள் எவை என்று அறிந்து திரும்ப தோன்றாது ஒழித்து தேவை பொருள் முடக்கும் தெளிவில்லாதோர் சிந்தனைக்கு முடிவு கட்ட முயற்சி செய்வோம் என்ற ஒரு கவிதையை சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, மனிதருக்கு ஆகாரம் உழைப்பு வேண்டும், உள மகிழ்ச்சிக்கு உற்சாகம் ஊட்ட கடல் நதி மலை காடு கண்டுகளித்திட உலகம் சுற்றும் வாய்ப்பும் நடனம் முதல் களிப்பூட்டும் கலைகள் வேண்டும், ஞாபகத்தை பண்படுத்தும் தியானம் வேண்டும், விட வேண்டும் தேவையற்ற அனுபவங்களை விளையாது பெருகாது துன்பம் வாழ்வில் என்று சுவாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாரு? உடலுக்கும் பொருளுக்கும் தொடர்புணர்ந்து உழைத்துண்டு உதவுதலே கர்மயோகம். சுத்தவெளி அது தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால உருவான இறை துகள்களால பேரியக்க மண்டலம் முழுவதும் கோடான கோடி சூரிய குடும்பங்களாக இந்த பேரியக்க மண்டலத்துல அப்படியே மிதந்து கொண்டிருக்கு. அந்த விண்கூட்டங்கள் இணைப்புல காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற அந்த நான்கு பூதங்கள் விண் சேர்த்து ஐந்து பூதமாகவும், அந்த ஐந்து பூத திணிவு சுழற்சியில ஓரறிவு தாவரத்திலிருந்து பரிணாமத்துல தன்மாற்றம் இயல்புக்கும் கூறுதலனம் என்ற அந்த முத்திரன்ல புழுவா, எறும்பா, பாம்பா, விலங்கா, விலங்கின வித்திலிருந்து தோன்றியவன் மனிதன். இப்போ இந்த இறை உண்மை உணர்ந்த மகான்கள் எல்லாம் இன்றைக்கும் புகழுடம்போடு இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவன் ஊன் உடம்பு உடல் மறைந்தாலும் புகழுடம்போடு இன்றைக்கும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நமக்கும் அந்த பஞ்சபூதத்துக்கும் ஒரு இணக்கத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை. எதையும் நாம எந்த ஒரு சூழல்ல நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எதையும் நாம இயற்கையை தான், இயற்கை சமுதாயம் என்ற அந்த மூன்று அமைப்புல தான் நம்முடைய வாழ்க்கை. இயற்கையை அழக ரசிக்கணும், ஆனா அடைய விரும்பக்கூடாது. ஒவ்வொன்றையும் பார்க்குறாங்க.
பார்த்த உடனே அதை தான் தன்னுடைய இல்லத்திலேயே அது போல ஒரு பெரிய அளவுல கொண்டுட்டு வரணும்னு சொல்லி பிரம்மாண்டமா ஒவ்வொன்றையும் செய்து வைக்கிறாங்க. காலத்தால அவங்களுக்கு பின்னாடி அதை பராமரிப்பு இல்லாம பலவிதமான ஒரு சிரமங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம இன்றைக்கும் பார்க்கிறோம். அதே போல நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா தேவைக்கு அதிகமாக ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது தேவைக்கு அதிகம் என்பது தெரியாத அளவுல இன்றைக்கு வந்து அதுவே ஒரு ஆடம்பர வாழ்க்கையாக மாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மரங்கள், எண்ணற்ற மரங்களை வளர்த்தாங்க. ஒவ்வொருத்தரும் நல்ல சிறப்பாக வாழ்வதற்கு மரங்கள் அவசியம் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அப்போ ஒவ்வொரு நபருக்கும் தேவையான மரங்களை அன்றைக்கு விரும்பி வளர்த்து அந்த மரங்களெல்லாம் நல்லா பராமரித்து வச்சாங்க. அவர்கள் சென்றாலும் அவர்களுக்கு பின்னாடி அந்த மரங்கள் வந்து நின்று மக்களுக்கு நன்மை செய்து கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த ஆடம்பர வாழ்க்கையில எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வரோம். இது எல்லாத்தையும் பொருட்களாக்கி மனிதன் அனுபவிக்கணுங்கிற அந்த ஒரு ஆர்வத்துல என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி சொன்னா இயற்கைக்கு முரம்பாக நடந்து கொண்டிருக்கிறான். விவேகானந்தர் சொல்லுவார், அழகரசி அடைய விரும்பாத. ஒரு இயற்கை சூழல்ல நம்ம ஒன்னொன்னையும் பார்க்குறோம், நல்லா நம்ம ரசிக்கிறோம். அது நாம அதோடு ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி நமக்கு இப்ப எப்படி சூரிய குடும்பங்கள் பஞ்சபூத நவகிரக தவத்துல சாமிஜி நமக்கு விளக்கங்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்த சூரிய குடும்பங்களும் நம்ம எல்லா ஜீவராசிகளுடனும் அது தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அனைத்து நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கு. மனிதன் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழல்ல ஒவ்வொன்றையும் முரண்பாடாக அவங்க செய்யும்போது அது இயற்கைக்கு பாதிப்பாகி காற்று, வெப்பம், அதே போல நீர், நிலம், இந்த நாலு பூதங்கள்லையும் பலவிதமான துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் பரவலாக இருக்கு. இது நாம மாற்றிக்கொண்டு வாழணுங்க. அதுதான் கர்மயோக வாழ்க்கை. ஒவ்வொன்றையும் உணர்ந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு நாம எந்த பாதிப்பு இல்லாத அளவுல அரசாக இருந்தாலும், அதே போல அதிகாரிகளாக இருந்தாலும், பெரிய பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும், ஏழை முதல் அரசன் வரை, அரச கவர்மெண்ட் வரையிலும் இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அதுதான் கர்மயோக வாழ்க்கை நெறி. வரிகள் என்ன சொல்லுது? உடலுக்கும் பொருளுக்கும் தொடர்புணர்ந்து உழைத்துண்டு உதவுதலே கர்மயோகம். இதை புரிந்து நாம வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.